காயத்ரி மந்திரத்தின் மகிமையும் அதன் பலன்களும் பற்றிய பதிவுகள். மந்திரங்களில் நான் காயத்ரியாக இருக்கிறேன் என பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில் குறிப்பிட்டுள்ளார். காயத்ரி மந்திரத்தை சூரிய உதயத்திற்கு முன்னும் சூரியன் உச்சிக்கு வரும் நேரமும் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னும் என ஒரு நாளைக்கு 3 வேளை 108 அல்லது 1008 முறை பாராயணம் செய்ய வேண்டும். காயத்ரி மந்திரத்தை பொருள் அறிந்து மிகவும் நிதானமாக சுத்தமான இடத்தில் அமர்ந்து தியானிக்க வேண்டும். காயத்ரி மந்திரம் உச்சரிப்பவர்களுக்கு அதை உச்சரிக்க துவங்கிய நிமிடத்தில் இருந்து பலன்கள் கிடைக்கத் தொடங்கும். காயத்ரி ஜபம். இன்று மிக புனிதமான காயத்ரி ஜப நாளாகும். காயத்ரி ஜப திருநாள் சிரவண மாதத்தில் பெளர்ணமிக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படுகிறது. தென்னிந்தியாவில் மிக முக்கியமான வழிபாட்டு நாளாக கருதப்படும் காயத்ரி ஜபம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் 20, 2024 தேதி வந்துள்ளது.